ஹாய் மக்களே, ஒரு கையில் தட்டு, இனி ஒரு கையில் கத்திரிக்கோல். எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? நம்ம தோட்டத்துக்கு தாங்க. எதுக்கு தெரியுமா? தூதுவளை தாங்க இன்றைக்கி அறுவடை செய்ய போகிறோம். ஏன்னா எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு. அப்போ எல்லாம் தூதுவளை ரசம் வச்சு குடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அப்படியே அதை வீடியோ எடுத்து போட்டுடலான்னு முடிவு பண்ணோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே தெரியும் தூதுவளைங்கிறது ஒரு மூலிகை கொடி. இதில் வந்து நிறைய முள் இருக்குங்க, தண்டுலேயும் இலையிலையும். அப்போ நம்ம பறிக்கும்போது கொஞ்சம் கவனமாக தான் பறிக்கணும். இலை வந்து கரும்பச்சை கலரில் இருக்கும் பாருங்கள். இந்த தண்டு வந்து தண்டும் அதுக்கப்புறம் அந்த இலையிலையும் பின்னாடி முன்னாடி எல்லாமே சின்ன சின்ன குட்டி குட்டி முள்ளுகள் இருக்கும். அந்த முட்களை வந்து நம்ம பார்த்து தான் பறிக்கும்போது பார்த்து பறிக்கணும். அதுக்கு தான் நம்ம கத்திரிக்கோல் எடுத்திருக்கோம். இந்த தூதுவளை வந்து நம்ம பலாப்பழம் மாதிரிங்க, வெளியில் முள்ளாக இருக்கும், உள்ளே அவ்வளோ சுவையான பழம் கொடுக்கலாம். அதே மாதிரி தான் இதில் இவ்வளோ முள் இருந்தாலுமே மூலிகை வந்து அந்த அளவுக்கு நல்ல பயன்கள் நமக்கு கொடுக்குது. சளி, காய்ச்சல், அதுக்கப்புறம் இருமல், இந்த மாதிரி நிறைய இதுக்கு வந்து பல வகையான உணவு வகைகளை செஞ்சு இதில் சாப்பிட்டோன்னா சீக்கிரமாகவே குணமாகும். அதாவது தூதுவளை ரசம், தூதுவளை துவையல், சட்னி, இப்படியெல்லாம் பல முறை இருக்குங்க. இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு செடி வச்சுக்கிறது நல்லது. என்ன இது வந்து கொடி வகையினால நிறைய இடம் வேணும். எந்த பக்கத்தில் என்ன வேலி இருக்குதோ, வேறு ஏதாவது செடிகள் இருக்கோ, அதில் எல்லாமே அப்படியே பிடிச்சி ஏறிடும். தூதுவளை இலை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் காயும் வருங்க. காய் வந்து சிவப்பாக இருக்கும், உருண்டையாக இருக்கும். அதே மாதிரி பூ வந்து ஊதா நிறத்துல இருக்கும். சில வகை தூதுவளையில் வந்து வெள்ளை நிற பூக்களும் இருக்கும். சிங்கவல்லி, அலர்க்கம், தூதுளை, தூதுளம் அப்படின்னு பல பெயர்கள் இருக்குங்க இந்த தூதுவளைக்கு. அதே மாதிரி இதை வந்து பச்சடி கூட செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டு தோட்டத்தில் பூச்செடிகள் வச்சு அழகு பார்க்கறது நல்லது தான். அதே சமயத்தில் நம்ம வந்து மூலிகை செடிகள் வந்து பாருங்கள், வெத்தலை, தூதுவளை, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி, துளசி, இந்த மாதிரி இலைகள்லாம் வச்சு நம்ம பாதுகாத்து வந்தோம்னா நோய்களுக்கு ஏதாவது சளி இருமல் வந்தாலே டக்குன்னு ஒரு துளசி இலையை பறித்து போடலாம். அஜீரணம் இருக்கா வெத்தலையை பறித்து போடலாம். இந்த மாதிரி மருந்தடிக்காத உணவு, அதாவது மூலிகைகளை வந்து வீட்டிலே வளர்க்குறது ரொம்ப ரொம்பவே நல்லது. இந்த தூதுவளையை வந்து பறிக்கும்போது கவனமாக பறிக்கணும். முட்கள் நிறைய இருக்குங்க. இலைக்கு மேலேயும் கீழேயும் தண்டில் எல்லாமே முட்கள் இருக்கும். அதனால தான் கத்திரிக்கோல் வச்சு பறிச்சிட்ருக்குறோம். அதே மாதிரி இந்த தூதுவளைக்கு இனி ஒரு பேர் இருக்குது, நோய்களை போக்கும் தூதுவன் அப்படிங்கிற ஒரு சொல்லே இருக்குது. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்கல்ல. அதாவது சித்தர்கால முறையிலிருந்தே இந்த தூதுவளைக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம வந்து இன்றைக்கி தூதுவளை ரசம் தாங்க செய்ய போகிறோம். ரசம் செஞ்சு சாப்பிட்லான்னு ஒரு ஆசை. ஏன்னா அவ்வளோ சளி பிடிச்சிருந்தாலும் நமக்கு வந்து இந்த கஃபக்கட்டெல்லாம் இருக்குமே, அது எல்லாமே போயிடும். அதுக்கு மெயினாக 3 பொருள் தாங்க தேவை. அதாவது இன்னும் சில பொருட்கள் தேவை. ஆனால் முக்கியமான 3 பொருட்கள் பார்த்திங்கன்னா குருமிளகு, ஜீரகம், பூண்டு, இது மூணையுமே நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தூதுவளையை நல்லா கழுவிக்கலாம். ஏன்னா பூச்சியெல்லாம் ஊறி இருக்கும். அதனால் தூதுவளை வந்து நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துக்கணும். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா இதை வந்து நல்லா ஒரு நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் தட்டினோமே அதுலேயே போட்டு நல்லா ஒரு தட்டு தட்டிடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வடித்து எடுத்தாச்சு. எடுத்து நம்ம நல்லா தட்டிடலாம். இந்த தூதுவளை ரசம் மட்டும் இல்லைங்க, தூதுவளை நெய்யின்னு இருக்குது. அதாவது நெய் நம்ம காய்ச்சும்போது தூதுவளையை போட்டு நல்லா காய்ச்சி எடுத்தோம்னா அந்த நெய்யோட மருத்துவ குணம் அதிகமாகும். சித்த மருத்துவத்தில் தூதுவளை நெய்யினே சொல்லி சித்தர் அந்த கடைகளில், மருந்து கடைகளில் விற்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், நாங்கள் என்னெல்லாம் பொருள் எடுத்துருக்கோன்னா தூதுவளை நச்சாச்சு, கருவேப்பிலை, மல்லி இலை, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புளிக்கரைசல், அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி வந்து சும்மா அரைச்சி எடுத்துருக்கோம். கூடவே தட்டி வச்ச பூண்டு, குருமிளகு, ஜீரகம் 3 தாங்க. பாருங்கள், இனி நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து அளவான எண்ணெய் போதும், ரொம்பலாம் எண்ணெய் வேண்டாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு போட்டதுமே பொரிஞ்சிரும்ல. கடுகு பொரிஞ்சதுமே நம்ம சும்மா நச்சு வச்சுருந்த தூதுவளையை எடுத்து நம்ம போட்டுடலாம். ஏன்னா தூதுவளை வந்து கொஞ்சோண்டு கசப்பு தன்மை இருக்கும். இந்த நம்ம வதக்கணுன்னா எண்ணெயில் ஃபஸ்ட்டு வதக்கிட்டோன்னா அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாயிரும். அதுக்கு தாங்க இந்த மாதிரி வதக்கிறது. பாருங்கள், நச்சு வச்ச தூதுவளையை போட்டாச்சு. கொஞ்சோண்டு வதக்கிக்கலாம், ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். கருகவும் விடக்கூடாது. இந்த தூதுவளை வந்து காச நோய் இருக்கிறவங்க வந்து மருந்து எடுக்கும்போதே வாரத்துக்கு 2 முறை வந்து உணவில் சேர்த்துருந்தா அவ்வளோ நல்லதுங்க, ரொம்பவே பயனளிக்கும். அதே மாதிரி குளிர்காலங்களில் தண்ணியில், அதாவது சுடுதண்ணி நம்ம கொதிக்க வைக்கிற தண்ணியில் தூதுவளை இலையை போட்டு அந்த தண்ணியை குடித்தாலுமே ரொம்பவே நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சளியெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிரும். பாருங்கள், நம்ம வந்து நல்லா கீரையை வதக்கியாச்சு. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கூட இருக்கிற பொருட்கள், அதாவது பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் மல்லி இலை, இதை மூணையுமே அந்த வதக்கின தூதுவளையில் வந்து போட்டுடலாம். அதே நல்லா வணக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிறதுக்கு கருவேப்பிலையோட வாசமெல்லாம் நல்லா இறங்கும், பச்சை மிளகாயோட காரமும் நல்லா இறங்கட்டும். இப்படி நல்லா வணங்கினதுமே நம்ம தட்டி வச்ச பூண்டு, குருமிளகு, ஜீரகம் இது மூணுமே தட்டி வச்சுருப்போம்ல, அதையும் சேர்த்திடலாங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த தூதுவளை இலைகளை சும்மாவும் சாப்பிட்லாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லாவே புழிஞ்சு சாறு எடுப்போம்ல, அந்த சாறை வந்து தேனில் கலந்து குடித்தோன்னா அந்த சளி தொல்லைகள், அதாவது குளிர்கால நோய்கள்லாம் பக்கத்திலே வராதுங்க. இதை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது தான். நமக்கு இந்த அளவுக்கு ரசம் வைக்க முடியல, அதுக்கப்புறம் சட்னி செய்ய முடியலன்னா அந்த மாதிரி தேன் கலந்து சாறு எடுத்து தேன் கலந்து கூட குடிக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் நல்லாவே போட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு தக்காளியை, அதாவது தக்காளியை அரைச்சி வச்சதில் தண்ணி இருக்குமே, கொஞ்சோண்டு கழுவி அந்த துணூண்டு தண்ணி வேணால் ஊற்றிக்கலாங்க. அதையும் ஊற்றி வச்சு லைட்டாக கொதி வரும்போதே கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்தணும், கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளிக்கரைசல் இத்தனையும் சேர்த்தி மிதமான சூட்டில் வைக்கணும். மிதமான சூட்டில் வைக்கும்போது லைட்டாக கொதி வர, அதாவது நுர தள்ளுற ஸ்டேஜ் ஆகும்ல, அந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு மல்லி இலை போட்டு இறக்கிடலாங்க. சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் சாப்பாட்டில் சும்மாவே ரசத்தை ஊற்றி கரைச்சி சாப்பிட்லாம். இல்லையா நமக்கு ரசம் சாப்பாட்டில் சாப்பிட வேண்டாம், சும்மா குடிச்சிக்கலாங்க. ஒரு கிளாஸில் ஊற்றி சும்மாவே குடிச்சிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாரத்துக்கு 2 தடவை 3 தடவை எடுத்துக்கலாம். எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை, எந்த வித பாதிப்பும் இல்லை. இந்த தூதுவளை இலைகளை வந்து ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்க வந்து, அதாவது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆஸ்துமா நோய் யாரையுமே விடுறது இல்லைங்க. மூச்சு விடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி கரு கருன்னு வந்து நெஞ்சு சளி கட்டி இருக்கிறது, அந்த சத்தம் நமக்கு தனியாகவே கேட்கும். ஆஸ்துமா நோய் வந்து அந்த அளவுக்கு கொடுமையான நோய் தாங்க. அதுக்கு இந்த தூதுவளை இலைகளை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, 10லேருந்து 15 இலைகளை எடுத்து சிறு சிறிதாக நறுக்கி, அதாவது பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். நறுக்கி நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் இதில் போட்டு நல்லா வதக்கி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஒரு 5 நாளைக்கு தொடர்ந்து காலையிலையும் மாலையிலையும் எடுத்துட்டோன்னா, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துட்டோன்னா ஆஸ்துமா நோயோட தீவிரம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அது வந்து நமக்கு ரொம்பவே ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நுரையீரலில் சளி அடைச்சிருந்தா இது எல்லாமே நமக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குங்க. தூதுவளையோட இலைகள் மட்டும் இல்லைங்க, அதோட காய், பழம், அதே மாதிரி பூக்கள் எல்லாமே ஒவ்வொரு மருத்துவ குணங்களை கொண்டது. இதெல்லாம் நம்ம கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு பெரியவங்ககிட்ட கேட்டு நம்ம உபயோகப்படுத்தலாம். தூதுவளையோட இலைகளும் பூக்களும் வந்து நீரிழிவு நோயினால் ஏற்படுற பாதிப்பையும் குறைச்சி சர்க்கரையில், அதாவது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவையும் கட்டுப்படுத்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு தூதுவளையோட பயன்கள் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.